ஹாய் நண்பர்களே, பார்த்துக்கோங்க. இந்த குடோனுக்கு நான் வந்து ஒரு மூணு மணி நேரமாக அங்கே தான் சுற்றின்னு இருக்கேன். என்னென்னா, உள்ள போர்ட்டல் புக் பண்ணாங்க நண்பர்களே. போர்ட்டல் புக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தால் எவ்வளோ நேரம் எதை இன் பாஸு போட்டு அவுட் பாஸு போடு, கேட் பாஸு போடு, சீலை குத்து அப்படிங்கிறாங்க. அத்தனையும் குத்திட்டு எடுத்துன்னு வந்தாக்கா லாஸ்ட்டாக என்னடான்னா டிராஃபிக், ஓவர் டிராஃபிக், வண்டி உள்ளே போகவே மாட்டேங்குது. ஒரே இடத்துல சுற்றி நின்றுங்குது. எவ்வளோ நேரம் தான் நிற்கிறதுன்னு தெரியல. இந்த போர்ட்டல் புக் பண்ணும் போது சொல்லி புக் பண்ணணும், எப்பா இந்த மாதிரி இன் பாஸ் போடணும், அவுட் பாஸ் போடணும், ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், மூணு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா டீசெண்டாக அது க கம்பெனியில் சொல்லி கூட இது பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது கேன்சல் பண்ணி விட்டுறலாம். அதை விட்டு போட்டு விட்டுறாங்க, மாட்டிக்கின்னு முழிக்க வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறதுன்னு எனக்கே புரியல. ஃபுல்லாக கண்டெய்னருங்களாக இருக்குது, வண்டி மூவ் ஆகவே மாட்டேங்குது. அப்படியே ரன்னிங்கில் ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு லைட் லைட்டாக லைட் லைட்டாக மூவ் பண்ணால் என்ன ஆகும்? டீசல் தான் வேஸ்ட் ஆகும். அதான் நடந்துனுக்குது. வேறுங்க, இப்போ லைட்டாக மூவ் ஆச்சா நம்மளும் பின்னாலே எடுத்துகிட்டு போயினுக்கிறோம். பெரிய பெரிய கண்டெய்னர்களாக இருக்குதுங்க. நம்ம அந்த வண்டிங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம வண்டி குட்டியோண்டு இருக்கா, ஒன்றும் பண்ண முடியல நண்பர்களே. நம்ம டாடா ஏஸ் எத்தனை போயின்னு இருக்கு, டம்மு டம்முன்னு சவுண்டு, ஒருத்தனும் கேப் விட மாட்டேங்கான். சரி நண்பர்களே, வண்டி மூவ் ஆகுது, பார்ப்போம்.